அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் எங்கே இருக்கிறான் என்பதை நாங்கள் அறிந்தால் போதும், எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் நாங்கள் விட்டு விடுவோம். அதற்கு இந்த சம்பவம் ஒரு சான்றாகும். ஒருமுறை அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவர்கள் யார்? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன். ஒரு நாள் மக்காவில் இருக்கக்கூடிய மலைகள் நிறைந்த இடத்திலே செல்கிறார்கள். அங்கே ஆடுகள் மேய்க்கக்கூடிய ஒரு வாலிபரை காணுகிறார்கள். ஒரு அடிமை வாலிபர் ஆடுகள் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறார். அந்த வாலிபரிடத்தில் இவர் கேட்கிறார்கள், ஏ வாலிபனே, இந்த ஆடுகள் யாருடையது என்று கேட்கிறார்கள். அதுக்கு அந்த வாலிபர் கூறுகிறார், இந்த ஆடுகள் என்னுடைய எஜமானுடையது. சரி, எனக்கு ஒரு ஆட்டை நீ விற்றுவிட்டு ஒரு ஆட்டை ஓநாய் கடித்து தின்று விட்டது என்பதாக உனது எஜமானிடம் நீ கூறிக்கொள் என்பதாக அவர் கூறுகிறார்கள். அதுக்கு அந்த வாலிபர் எதுவும் கூறாமல் நடக்க ஆரம்பிக்கிறார். அதுக்கு அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு பதில் அளித்து விட்டு செல், எனக்கு இதற்கு விடை அளித்து விட்டு செல் என்று கூறுகிறார்கள். அதற்கு அந்த வாலிபர் கூறுகிறார், ஃபைன் அல்லாஹ் ஃபைன் அல்லாஹ், அல்லாஹ் எங்கே இருக்கிறார்? நீங்கள் சொல்வது போல் ஒரு ஆட்டை உங்களுக்கு விற்று விட்டு அதனை அந்த ஆட்டை ஓநாய் தின்று விட்டது என்பதாக எனது எஜமானிடத்தில் நான் கூறினால், இதை பற்றி நாளை மறுமை நாளில் அல்லாஹ் என்னிடம் விசாரணை செய்தால் நான் அதற்கு எவ்வாறு பதில் அளிப்பேன் என்பதாக கூறினார்கள். இந்த பதிலை கேட்ட அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழ ஆரம்பித்து விட்டார்கள். உடனே அந்த வாலிபருடைய அந்த அடிமை வாலிபருடைய எஜமானிடத்தில் சென்று அந்த அடிமை வாலிபரை விலைக்கு வாங்கி அவரை உரிமையை விட்டு விடுகிறார்கள். இதுதான் அந்த சஹாபாக்கள், அந்த சஹாபாக்களுடைய காலத்தில் இருந்த அந்த மக்களுக்கு இருந்த ஈமான். கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய ஒரு கருத்த மலையில் ஒரு கருத்த எறும்பு ஊர்ந்து சென்றாலும் கூட அந்த எறும்பையும் அல்லாஹ் கவனித்துக் கொண்டிருக்கிறான். எனவே நாங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களையும் நாம் செய்வதற்கு முன்னர், ஒரு பாவத்தை நாம் செய்வதற்கு முன்னர் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் நாளை மறுமை நாளில் என்னை விசாரணை செய்வான் என்பவர் என்ற ஒரு விடயத்தை நாம் நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் எம் அனைவரையும் எம் பெரிய பெரிய பாவங்களிலிருந்தும் பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.